ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ரவை. சமையல் எண்ணெய் தான், கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி விட மாவு விட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு கூட கொஞ்சம் இலகன பதமாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம மாவு பேஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு தான் பிசைஞ்சு எடுக்கணும். ஏன்னா கெட்டி பதம் வரக்கூடாது இதுக்கு. கொஞ்சம் அப்படியே இது மேலே எண்ணெய் போட்டு பூசி எடுத்து வச்சிடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அந்த கப்புலேயே அரை கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். இதெல்லாம் பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்சாலே போதும். பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வருது. இப்படி சர்க்கரை கரைஞ்சி ஒரு கொதி வந்தாலே போதும். இதுக்கெல்லாம் பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சு எடுத்து வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நம்ம திராட்சையை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் நெய்யில். இப்போ திராட்சையை எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்து வறுத்து வறுபட்டு போச்சு. இப்போ வறுபட்டு போனதுனால இதை நம்ம எடுத்துடலாம். அப்படியே பாதாம் முந்திரி நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ தேங்காய் ஒரு கப்பு, எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அதே கப்பில் தேங்காய் ஒரு கப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம் அந்த நெய்யிலேயே. பாருங்கள், தேங்காய் நல்லா வறுத்தாச்சு, நல்லா வாசனை வருது. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்து எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம திராட்சை முந்திரி எல்லாம் வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வறுத்து எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இப்போ மாவு ஊறிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்திருக்குது. இப்படி தான் இருக்கணும்.
பாருங்கள், இத்தத்தை பெருசாக பிடிச்சிக்கலாம். ஓரளவுக்கு இருந்தாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூனு இது மேலே அந்த தேங்காய், திராட்சை, முந்திரி எல்லாம் வறுத்தோம் இல்லையா, இது அதில் வச்சு கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வச்சு கவர் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி வச்சாச்சுன்னு, இப்படி தான் இருக்கணும். பாருங்கள், எல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. மிதமான சூட்லேயே நம்ம பொரித்து எடுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் லேசாக பொரிஞ்ச உடனே மெதுவாக திருப்பி விட்டுறலாம். இப்போ நாம் எடுத்துடலாம். நம்ம சர்க்கரை பாகு மாதிரி காய்ச்சி வச்சோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கணும். ரொம்ப சூடு இல்லாமல் போட்டுறக்கூடாது. கொஞ்சம் சூடாக இருக்கணும். இப்போ பாருங்கள், எடுத்துடலாம். எல்லாம் இழுத்துக்குச்சு, ஊறி வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ எடுத்து வச்சிடலாம் தட்டில். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.